இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம், இது கேதுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி நாலு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. நாலு வயசு வரைக்கும் உங்களுக்கு கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு இருபது வருடம் சுக்கிர தசை. நாலு ப்ளஸ் இருபது இருபத்தி நாலு, இருபத்தி நாலு வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்தவித தடையும் இல்லை. படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த வருடம் முழுவதுமே மூன்று கிரகங்கள் நிலையாகவும், சனி பகவான், ராகு, கேது இந்த மூன்று கிரகங்கள் நிலையாக இருக்கிறது. ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மே மாதத்துக்கு பிறகு படிப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். படிப்பில் இதுவரை இருந்து வந்த மந்த நிலை மாறும். வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற நபர்களுக்கு வெளிநாடு படிப்பை அதிகப்படியாக ஏற்படுத்தி கொடுக்கும். இருபத்தி நாலு வயசுக்கு மேலே முப்பது வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இது வரைக்கும் சரியான வேலை வாய்ப்பு அமையல, வேலை அமைஞ்சாலும் அந்த வேலைக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையும். நல்ல ஒரு ஊதிய உயர்வை இந்த காலகட்டங்களை நீங்க பார்க்கலாம். இது வரைக்கும் வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள் மாறும், மனசஞ்சலங்கள் மாறும், மன நிம்மதியை எதிர்பார்க்கலாம். வேலை நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் இந்த காலகட்டங்களை மாறும். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானால நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கூடும். புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருக்கீங்க, வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா கடந்த காலங்களாக ஜென்மராசியில் குரு ராகு சேர்க்கையினால் நிறைய கஷ்டங்களை அனுபவித்து வந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு வந்தாலும் இப்போதைக்கு கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கார். புதனோட வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்கள் வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லை, மருத்துவ செலவுகள் அதிகமாக கொடுத்துட்டே வந்தாலும் இந்த காலகட்டங்களை மாறும். நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். தொழில் ரீதியான வளர்ச்சியை பார்க்கலாம். இது வரைக்கும் திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். கடந்த காலங்களாக திருமணத்துக்காக முயற்சி பண்ணி ரொம்ப வருத்தப்பட்ட நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருமணம் கூடி வரும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்கள் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி தசை, இது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறதுனால இந்த தசையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை கொடுப்பார். சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு திடீர் வேலை மாற்றங்கள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. வேலை வாய்ப்புகளை வந்து நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளை நீங்கள் இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு பதில் எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கலாம். முப்பது வயசுக்கு மேல நாற்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை நடப்பில் வரும். சந்திர தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர தசை அப்படிங்கிறது சுகஸ்தானாதிபதியோட தசை. இந்த வயது காலகட்டங்களில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு அவயோகராக இருந்தால் கூட கோச்சார ரீதியாக குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் ராகு கேது இந்த நான்கு கிரகங்களும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சந்திரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும். இது வரைக்கும் தாயாரின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மருத்துவ செலவுகள்லாம் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய நபர்களுக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இது வரைக்கும் வேலையில் இருந்து வந்த மன அழுத்தங்கள் நீங்கும். வேலை பளுவெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு நிம்மதியான சூழலை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கிரக நிலவரங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கும். நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கும் திருமண வாய்ப்புகளை உறுதியாக கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கும் சரி, டைவர்ஸ் கேட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கும் சரி, உங்களுக்கு உங்களுடைய கோச்சார அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அதிலே மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். குடும்ப ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். புது வண்டி வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அதெல்லாம் இந்த காலகட்டங்களை வாங்கக்கூடிய சூழலை உருவாக்கும். பழைய வண்டி ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து செலவினங்களை கொடுத்துட்டே இருக்கு இல்லையா, அந்த செலவினங்கள்லாம் இந்த நேரங்களை மாறும். புதுசாக ஒரு வண்டி வாகனத்தை மாற்றக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். கோச்சார கிரகங்களை பார்த்தோமானால் உங்களுக்கு நான்கு கிரகங்களும் உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறதுனால மே மாசத்துக்கு பிறகு குருவோட பயிற்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுனால உங்க சுய ஜாதகத்துல சந்திரனோட அமைப்பு உங்க லக்னத்துக்கு நல்ல இடத்துல இருந்துச்சுனாக்கா, சந்திர பகவான் நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தால் நல்ல ஒரு மேன்மை இந்த நேரங்களை பார்க்கலாம். நாற்பது வயசுக்கு மேல நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த கிரகங்கள். ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் விரயாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட வீட்டில் இருக்கிறதுனால சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு நோய் நொடி பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுத்துட்டே வந்ததுனாக்கா, உங்களுக்கு மனசு ரீதியான பாதிப்புகளை கொடுத்துட்டே வந்ததுனாக்கா, வீட்டில் யாருக்கோ ஒரு மருத்துவ செலவுகள் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க, எவ்வளோ வருமானம் வந்தாலும் மருத்துவத்துக்கு அப்படின்ட்டு ஒரு செலவு வரும் இல்லையா, அந்த செலவுகள்லாம் இந்த காலகட்டங்களில் குறையும். ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனை தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும், மனை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். செவ்வாய் அப்படிங்கிறது மண் சம்பந்தப்பட்ட கிரகம். இது வந்து செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் இல்லாமல் எந்த தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும் உங்களுக்கு வந்து வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த மத்தியம வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் தீரும், நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தால் தீரும். சுய தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் விலகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாற்பத்தி ஏழு வயசுக்கு மேலே அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசையை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி, உங்களுக்கு சனியோட தொடர்புல இருந்தாலும் சரி, சனியோட தசை மாதிரி அது சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணால் கூட, சனியோட சேர்ந்து தசை பண்ணால் கூட உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்காது. ஏற்கனவே ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய நபர்கள், நிறைய கடன் தொல்லைகளை அனுபவிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மேன்மையான காலகட்டங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
ராகு உங்களுக்கு கோச்சார ரீதியாக பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான் மனசஞ்சலங்களை அதிகமாக ஏற்படுத்திட்டே இருக்கும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் உங்க ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவானானவர் ஒரு சில மனசஞ்சலங்களை கொடுத்து கொண்டே இருப்பார், ஒரு சில குழப்பங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் எங்க இருந்தாலும் சரி, அந்த வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்கோ அதன் தன்மையில தான் அந்த ராகு பகவான் பலன்களை கொடுக்கும். கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் கேதுவோட தன்மைகளை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால, புதனோட வீட்டில் இருக்கிறதுனால புதனோட அமைப்புகளை இந்த காலகட்டங்களில் ஒரு சின்ன சின்ன மனசஞ்சலங்களை கொடுக்கும், நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கும், உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொடுக்கும். இதில் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதுலேயும் உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு சுய தொழில் செஞ்சுட்டு வந்தீங்க, இது வரைக்கும் நிறைய பாதிப்புகளை கொடுத்துச்சு, கடன் பிரச்சனை கொடுத்துச்சு, கவலைகளை கொடுத்துச்சு அப்படின்னாக்கா இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். வீடு வாங்கக்கூடிய யோகத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு ப்ராப்பர்ட்டி சின்னதாக வாங்கி போடக்கூடிய அமைப்பு இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால இது வரைக்கும் சுய தொழிலில் நிறைய லாபம் இல்லை, நிறைய நஷ்டத்தை தான் கொடுத்துச்சு, முதலீடு எந்த அளவு போடுறோமோ அந்த அளவு தான் வருமானமே வந்துச்சு, பெருசாக வருமானம் இல்லை, பெருசாக லாபம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நல்ல ஒரு மேன்மையை கொடுப்பார். விரயத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு மேன்மையை கொடுப்பார். இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய கெடுதல் கிடையாது. ஜென்மராசியில் இருந்தால் ஒரு சில நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. பண வரவுகளை ஒரு சிலருக்கு கொடுத்து சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். விரயத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இது மாதிரியான அமைப்புகளை இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அறுபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே எண்பத்தி ஒரு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு மேன்மை. இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் குரு தசையில இருந்தீங்கன்னாக்கா வீடு வண்டி வாகன சேர்க்கை உண்டு. புதுசாக ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். திருமண வாழ்க்கை ஒரு சிலருக்கு அமையும். அதாவது உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமணம் சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சுப விசேஷங்கள் அதிகமாக உண்டு. ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஒரு மனை வச்சிருந்தீங்கன்னாக்கா அந்த மனையில் வந்து வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் வீடு கட்டி குறையா நிற்குது அப்படின்னாக்கா அந்த வீடுகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். தொழிலில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த நபர்களுக்கு குருதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். வீட்டில் யாராவது படிச்சுட்டு வேலை கிடைக்கல அப்படின்னு ட்ரை பண்ணாங்கனாக்கா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக, வீட்டில் வந்து பண வரவுகளை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காவது மருத்துவ செலவுகள்லாம் வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கலாம், இது வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் வந்த பிறகு மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அந்த மருத்துவ செலவுகள்லாம் குறையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துக்கு பிறகு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா ஆறாம் இடத்தை வந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து நோய் நொடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லை வம்பு வழக்கு பிரச்சனைகள் சார்ந்து ஏதாவது பாதிப்புகளை ஏற்படுத்திட்டு இருந்தாலோ இந்த நேரங்களில் மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பார்க்கலாம். இந்த குரு தசைக்கு பிறகு வரக்கூடிய சனி தசையில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய காலம். ஏன்னா எண்பத்தி ஒரு வயசுக்கு மேலே சனி தசை பத்தொன்பது வருட காலங்கள். இது வந்து மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் ரீதியான ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். நோய் நொடி பிரச்சனைகள் அது மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும். மருத்துவ செலவுகளை கொஞ்சம் கொடுக்கும். என்னதான் இருந்தாலும் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. இந்த வயதான காலங்களில் வர சனி தசை அப்படிங்கிறது கொஞ்சம் உடல்நிலை சார்ந்து தான் பாதிப்புகளை கொடுக்குமே தவிர பெரிய உங்களுக்கு வந்து மன கஷ்டங்களையும் மன அழுத்தங்களையும் கொடுக்காது. நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.